ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 5 அளவுகள் புரிஞ்சால் போதும், மிகவும் சுலபமான முறையில் நீங்களும் பிளவுஸ் கட்டிங் பண்ணலாம். இப்போ மெயினாக வந்து ஒரு கஸ்டமரை நம்ம அளவெடுத்து தைக்கிறோம் அப்படின்னா, இப்போ 40 இன்ச் பாடி சுற்றளவு ப்ளவுஸ் நான் கட்டிங் பண்ணுறேன் அப்படின்னா, சைஸ் மட்டும் தான் 40 இன்ச் பாடி சுற்றளவு. அப்போ மற்ற அளவுகள் எல்லாமே மாறுபடும், ஹைட்டு மாறுபடும், அது இல்லாத பார்த்திங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு மாறுபடும், பின்கழுத்து மாறுபடும். இதே போல் நம்ம ஒவ்வொரு அளவுகளும் மாறுபடும். அதனால் டோட்டலாக எல்லாருக்குமே ஒரே மெஷர்மெண்ட்டு தான் வரும்னு நினச்சிக்காதீங்க. இப்போ இவங்களுக்கு வந்து 5.5 அடி இவங்க உயரம் இருக்காங்க. அப்போ 5.5 அடி உயரம் இருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்கு நான் ஷோல்டர்லேருந்து அடி பாட்டம் வரைக்கும் இவங்களுடைய ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 15.5 இன்ச் நான் அளவு எடுத்திருக்கேன். இதே 4 அடி உயரம் உள்ளவங்களுக்கு நான் 15.5 இன்ச் ஹைட் அளவு வச்சு மார்க் பண்ணி கட்டிங் பண்ணேன்னு வச்சுங்க, அவங்க வந்து கொக்கி போடும்பொழுது வயிற்று பகுதிக்கிட்ட வரும். அதனால் ஒவ்வொரு அளவுகளுமே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே பிளவுஸ் கட்டிங் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ இவங்களுக்கு நான் அடி பாட்டம் மடிச்சடிக்கிறதுக்கு 1.5 இன்ச் வச்சுக்கிறேன். ஏன்னா இவங்க 40 இன்ச் பாடி சுற்றளவுக்கு கிளாத் வந்து பார்த்திங்கன்னா 1 மீட்டர் கிளாத் கொடுத்துருக்காங்க. அப்போ ஹைட்டு வந்து நம்ம அதிகமாக இருக்கிறதுனால கிளாத் வந்து நமக்கு அதிகம் தேவைப்படும். அதனால் நான் 1.5 இன்ச் அடிப்பாட்டம் மடிச்சடிக்க அளவு வச்சுக்கிறேன். கிளாத் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 இன்ச்சு கூட மடிச்சடிக்க அளவு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ணதுலேருந்து இவங்களுடைய ஹைட்டை 15.5 இன்ச் அளவு வச்சு இப்படி மார்க் பண்ணுறேன். இந்த இடத்துட்ட இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஷோல்டர் பிடிக்க ஒரு 1/2 இன்ச்சு இதே போல் இப்படி அளவு எடுத்து மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இவங்க வந்து கழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக நல்லா பின்னாடி அகலமாக எனக்கு வேணுங்க, கழுத்து நல்லா விரிவாக வேணுங்க, நல்லா பெருசாக அகலமாக வேணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம ஷோல்டரும் லூஸ் வராமல் கட் பண்ணணும். அப்போ எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா, 40 இன்ச் பாடி சுற்றளவு ப்ளவுஸுக்கு நான் கழுத்தோடைய அகலம் வந்து ரெடி அளவுன்னு பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச் அளவு வைக்கிறேன். பாருங்கள், இந்த பாயிண்ட்லேருந்து சரியாக நான் 3.25 இன்ச் அளவு வைக்கிறேன். இது வந்து ரெடி அளவு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் 3.25 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து 3 இன்ச்சில் மறுபடியும் ஒரு மார்க் பண்ணுறேன். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம கட் பண்ணும் பொழுது 3 இன்ச்சில் கட் பண்ணணும், நெக்கை கட் பண்ணும் பொழுது. அப்போ நம்ம தையலுக்கு சேர்த்து நம்ம தச்சு திருப்பும் பொழுது 3.25 இன்ச் ரெடி அளவு வந்துடும். இவங்களுடைய பின்கழுத்து இறக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 10.5 இன்ச்சு. அப்போ ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சது போக பின்கழுத்து இறக்கம் நான் 10.5 இன்ச்சில் ஒரு டைம் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச் பக்கம் மேலே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இவங்களுக்கு கழுத்து அகலம் வேணும் அப்படின்னா நம்ம மேலேயே வந்து அகட்டக்கூடாது. இப்போ மேலே வந்து நான் 3.25 இன்ச்சு வச்சுருக்கேங்களா, அப்போ கீழே நான் எத்தனை இன்ச்சு வைக்கிறேன் அப்படின்னா 3.5 இன்ச்சு வைக்கிறேன். இங்கே 3.5 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு அதே இங்கே 3 இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டு கோடு, அந்த ஃபஸ்ட்டு கோட்டில் இருந்து இப்படி மார்க் பண்ணணும். இப்படி நம்ம பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா ஷோல்டர் வந்து உங்களுக்கு கழுண்டு வராது. இதே மேலேயே நான் 3.5 இன்ச்சு வச்சு நான் கழுத்தை அகட்டி வெட்டிட்டேன் அப்படின்னா கீழேருந்து மேலே வரைக்கும் 3.5 இன்ச் அளவு வச்சு நான் அகட்டி வெட்டும் பொழுது கண்டிப்பாக ஷோல்டர் வந்து கழுண்டு வரும், அவங்களுக்கு லூஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் மேலே நம்ம கட் பண்ணுறதை விட கீழே கொஞ்சம் அகட்டி மேலே கொஞ்சம் குறைச்சி கட் பண்ணுங்க.
இப்போ இந்த இடத்துல அப்படியே ரவுண்ட் ஷேப் ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி அப்படியே வளைவு கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்படி நம்ம கட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பின்கழுத்து அகலமாகவும் இருக்கும், லூஸும் வராமல் இருக்கும். இப்போ இவங்களுக்கு ஷோல்டர் அகலம் பார்த்தீங்கன்னா 3 இன்ச் வருது. இப்போ தையலுக்கு நான் 1/4 இன்ச் விட்டது போக ரெடி அளவு ஷோல்டர் அகலம் 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அந்த பாயிண்ட்ல இருந்து ஆம்கோல் சுற்றளவு நம்ம கை ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெக்கு கிட்ட ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன். இப்போ ஆம்கோல் சுற்றளவு கை ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன். ஷோல்டருடைய அகலம் 3. இப்போ இங்கே அரை இன்ச் ஷோல்டர் பிடிப்பாங்கள, இந்த இடத்துல இருந்து இப்போ நம்ம ஆம்கோல் இறக்கம் அளவு எடுக்கணும். இவங்களுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவு 17 இன்ச் வருது. அப்போ 17ல் பாதி 8.5 இன்ச் உங்களுக்கு அளவு வரணும். அப்போ அளவு வரணும் அப்படின்னா ஆம்கோல் இறக்கம் 6.5 இன்ச் வைங்க. 6.5 இன்ச் வச்சிங்கன்னா கச்சிதமாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு 6.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு மேலே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ தையலுக்காக மார்க் பண்ண பாருங்கள், அந்த இடத்துல தான் எல் ஷேப்பில் மார்க் பண்ணணும். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய பாடி சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40. அப்போ 40ல் பாதி 20, அப்போ 20ல் பாதி 10 இன்ச் அளவு வரும். அப்போ 10 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து தையலுக்கு ஒரு 1.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதே போல் அளவெடுத்து மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆம்கோல் வளைவு எடுக்கணும். அப்போ ஆம்கோல் வளைவு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக எத்தனை இன்ச் வைக்கணும் அப்படின்னா 1.25 இன்ச் அளவு வச்சுக்கலாம். இதே உங்களுக்கு வந்து ஆம்கோல் வந்து ஒரு சிலர் வந்து சுருக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் 1 இன்ச்சு கூட வைக்கலாம். ஆம்கோல் சுருக்கம் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு 1 இன்ச்சு வைங்க. ஆம்கோல் சுருக்கம் இல்லை நார்மலாக நீங்கள் கட்டிங் பண்ணி தைக்கணும் அப்படின்னா 1.25 இன்ச்சு தாராளமாக அளவு வைக்கலாம். இப்போ இங்கேருந்து ஷோல்டர் 1/2 இன்ச் பிடிச்சது போக 6 வருது. அப்போ 6ல் பாதி நான் 3 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 4 வருது. அப்போ 4ல் பாதி ஒரு 2 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ வளைவு கொடுத்துக்கலாம். இதே போல் இப்படி வளைவு கொடுக்கணும். வளைவு கொடுத்துட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இடுப்பு சுற்றளவு. இப்போ இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு சரியாக எத்தனை இன்ச் வருதுன்னா 34. அப்போ 34ல் பாதி நமக்கு எத்தனை இன்ச் வருது? 17 இன்ச் வருது. அப்போ 17ல் பாதி நமக்கு எத்தனை இன்ச் வரும்? 8.5 இன்ச் வரும். அப்போ இடுப்பு சுற்றளவு இவங்களுக்கு இந்த இடத்துல இருந்து 8.5 இன்ச் அளவு வைக்கணும். இப்போ இந்த பாயிண்ட்ல இருந்து நான் 8.5 இன்ச் அளவு வைக்கிறேன். 8.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து டாட்டுக்காக ஒரு அரை இன்ச்சும், அடுத்து தையலுக்காக ஒரு 3 தையல் ஓட்டுவோம் பார்த்தீங்களா, அதுக்காக ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன்.
இப்போ மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலில் சேவ் கொடுத்து வரைஞ்சிக்கிங்க. இதே ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு சுற்றளவு 36லாம் வரும், 35 36லாம் வரும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வயிறு தொப்பையாக இருந்தால், மேல் வயிறு ஒரு சிலருக்கு பெருசாக இருக்கும், அவங்களுக்குலாம் ஹைட்டு 15.5 இன்ச்சு வச்சு நம்ம இடுப்பு சுற்றளவை எடுக்கும் பொழுது அவங்களுக்கு 36 35 கூட தொப்பையாக இருக்கிறவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர்லேருந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அளந்து பார்க்கும்போது 8.5 இன்ச் எனக்கு கரெக்டாக வருது ஆம்கோல் சுற்றளவு. இவங்களுடைய ஆம்கோல் டோட்டல் ஃபுல் சுற்றளவு 17. அப்போ 17ல் பாதி எனக்கு 8.5 இன்ச் கச்சிதமாக வருது. நீங்கள் 8.5 இன்ச் ஆம்கோல் சுற்றளவு வரணும் அப்படின்னா நீங்கள் 6.5 இன்ச் ஆம்கோல் இறக்கம் அளவு வச்சிங்கனாவே உங்களுக்கு 8.5 இன்ச் கச்சிதமாக வந்துடும். இதே வந்து உங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு 8 இன்ச் வரணும் அப்படின்னா 6 இன்ச் அளவு வைங்க. இதே போல் நீங்கள் அளவு கொஞ்சம் மாறுபாடு பண்ணணும் அப்படின்னாவே ஈஸியாக நம்ம சுலபமாக ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து இந்த ஆம்கோல் சுற்றளவு கட்டிங் பண்ணிக்கிறேன். இதே போல் அப்படி கட்டிங் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுங்க. அடிப்பாட்டை மடிச்சடிக்க ஒரு சிசர் கட் கொடுத்துட்டு இங்கே சைடு தையலுக்காகவும் அடையாளத்துக்காக ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கை கட் பண்ணிடுவோம். கை வந்து கரபாகம் வந்து இந்த ஓப்பன் பகுதி இருக்குங்களா, அது நம்மளை பார்த்துருக்க மாதிரி மடித்து போட்டுக்குங்க. மடித்து போட்டுட்டு லைட்டாக வந்து இதில் கிராஸ் இருக்குது, அதனால் ஒரு 1/4 இன்ச் நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். லைட்டாக அந்த பிசுரை மட்டும் இப்படி கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா கை மடித்து தைக்கிறதுக்காக நான் ஒரு 1.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ ஒரு ஸ்கேல் அகலம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச் நமக்கு கச்சிதமாக வரும். அதனால் நான் ஒரு 1.5 இன்ச் ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சில் ஒரு மடிப்பு, மறுபடியும் 1 இன்ச்சில் ஒரு மடிப்பு மடித்து எம்மிங் பண்ணணும் அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸோடைய உயரம், கை உயரம் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பாட்டம் மடித்தது போக சரியாக இவங்களுக்கு 6 இன்ச் வருது. 6 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக மேலே கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இவங்களுடைய கை சுற்றளவு இவங்களுக்கு 6.5 இன்ச் வருது. 40 இன்ச் பாடி சுற்றளவு ப்ளவுஸ் உள்ளவங்களுக்கு கையுடைய சுற்றளவு 6.5 இன்ச். இப்போ இங்கே தையலுக்கு 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ கை ஹைட் 6 இன்ச் வருதுங்கள, அதுலேருந்தும் தையலுக்கு 1/2 இன்ச் வருது பாருங்கள். இதோட 2 டைம் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து இந்த ரெண்டாவதாக கோடு தெரியுது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு கோடில் ரெண்டாவதாக தெரியுது பாருங்கள். அந்த கோட்டிலேருந்து 3 இன்ச் கம்மி பண்ணுறேன். கம்மி பண்ணி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து தையலுக்காக மேலே கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்து 3 இன்ச் கம்மி பண்ணி சைடில், கை சைடில் 3 இன்ச் கம்மி பண்ணி தையலுக்காக மேலே கொஞ்சம் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு வைக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 8.5 இன்ச்சிலிருந்து மறுபடி தையலுக்கு 1.5 இன்ச் கிளாத்து பத்தல. எனக்கு இப்போ 1 இன்ச்சு பக்கம்தான் இருக்குது, அப்புறம் அரை இன்ச் கிளாத்து பத்தல. அப்போ நம்ம தைக்கும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ஜாயிண்ட் கொடுத்துக்க வேண்டியதுதான். இந்த இடத்துல வருது பாருங்கள், 1.5 இன்ச்சுனா இவுத்த வருது இந்த பாயிண்டில். இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு 1.5 இன்ச் கம்மி பண்ணி இப்போ நான் அளவு வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த 1.5 இன்ச்சு சைடு தையலுக்கு எனக்கு ஒரு அரை இன்ச் கம்மியாகவே இருக்குது. எந்த அளவுக்கு நமக்கு கிளாத் பத்தலையோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுது ஜாயிண்ட் கொடுத்துக்க வேண்டியதுதான். 1 இன்ச் கம்மியாக இருந்தால் 1 இன்ச் கொடுத்துக்குங்க, அரை இன்ச் கம்மியாக இருந்தால் அரை இன்ச்சு ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து நான் அளவு வைக்கும்பொழுது எனக்கு 7 வருதுங்களா, 7ல் பாதி 3.5 இன்ச் அளவு வச்சு சென்டராக ஒரு மார்க். இதே போல் இப்படி சென்டராக மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து அப்படியே குடஞ்சி கைக்குழி கட் பண்ணணும். இது வந்து பேக்குக்கு வரணும். இப்போ நான் வரைகிறது இப்போ நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதான். இந்த ஷேப்பில் கை கிளாத்தை கட் பண்ணிவிட்டு ஒரு சிசர் கட் கொடுங்க. அந்த சிசர் கட் கொடுத்ததுலேருந்து தான் கைக்குழி கட் பண்ணணும், அதை தாண்டி தான் கைக்குழி கட் பண்ணணும். மேல் பீஸை 2 பீஸை மட்டும் எடுத்து இப்படி ஒரு அரை இன்ச் பக்கம் குடஞ்சி கட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் கை கிட்ட சுருக்கம் வராமல் இருக்கும். அவ்வளோதான். இதே போல் இப்படி கட் பண்ணிக்க வேண்டியதான். அடுத்து நம்ம ஃப்ரண்ட்டு பார்ட்டு கட் பண்ணிக்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்லேயும் ஒரு சிலருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். இப்போ இதையும் பாருங்கள், இப்போ நான் கிளியராக சொல்லித்தரேன். மெயினாக நம்ம கிராஸ் கட் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணும் பொழுது இப்படி கிளாத்தை இழுத்து பார்க்கணும். நல்லா கிராஸில் நீண்டு கொடுக்குதான்னு இப்படி செக் பண்ணி பாருங்கள். எந்த பக்கம் நல்லா நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் தான் கிராஸில் வந்து பேக் பார்ட்டை தூக்கி போட்டு கட்டிங் பண்ணணும். இப்போ எனக்கு இந்த பக்கம் நல்லா கிராஸில் கிளாத் நீண்டு கொடுக்குது. இப்போ நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க பேக் பார்ட்டு கிளாத்தை இதே போல் எடுத்து போட்டுக்கிறேன். எடுத்து போட்டுட்டு இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு கோடு, அடுத்து பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு கோடு. இது எதுக்காக அப்படின்னா நம்ம பிடிச்சு தைக்கணும். கொக்கி பெட்டி வி பெட்டி நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் பிடிச்சு தைக்கிறதுக்காக தையலுக்கு கொஞ்சம் விட்டுருக்கேன். விட்டதுலேருந்து இப்போ இந்த பேக் பார்ட் மேலேயே ஷோல்டர் அளவு, இந்த ஆம்கோல் சுற்றளவு எல்லாம் இதே போலே மார்க் பண்ணிகிட்டே வரலாம். இப்போ இந்த பாயிண்டில் வரப்போ மட்டும் ஒரு 1/4 இன்ச் ஃப்ரண்ட்டு, பேக்கை விட ஃப்ரண்ட்டு வந்து ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ராவே இருக்கணும். ஏன்னா நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து ஆம்கோல் கிட்ட டாட் 1/4 இன்ச்சு பிடிப்போம், அதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சு விட்டுக்குவேன். விட்டுட்டு இப்போ அப்படியே சைடு இதே போல் சைடில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்கோலுக்கு ஃப்ரண்ட்லேயும் இதே போல் எல் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கிறேன். பேக்கில் எப்படி எல் ஷேப்பில் மார்க் பண்ணமோ அதே போல் ஃப்ரண்ட்லேயும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ பேக் பார்ட்டு கை சுற்றளவை விட ஃப்ரண்ட்டில் ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி கட் பண்ணணும். கைக்குழி கண்டிப்பாக கொஞ்சம் குடஞ்சி கட் பண்ணினா தான் சுருக்கம் வராமல் இருக்கும். இப்போ நான் ஒரு அரை இன்ச் குடஞ்சி கட் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னா இப்போ இவங்களுடைய முன்கழுத்து அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பின்கழுத்தில் எப்படி அகலம் வந்து முடிக்கிற இடத்துல வந்து 3.5 இன்ச் வச்சேனோ அதே 3.5 இன்ச்சை முன்கழுத்து அகலமும் வச்சுக்கிறேன். இப்போ இந்த பாயிண்டில் ஒரு அரை இன்ச் ஷோல்டர் பிடிச்சிருவோம். ஷோல்டர் பிடிச்சதுலேருந்து இவங்களுக்கு முன்கழுத்து இறக்கம் சரியாக நான் 6 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். 6 இன்ச், 6 இன்ச்சில் ஒரு மார்க்கும் தையலுக்காக மேலே கொஞ்சம் மார்க்கும் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஷேப்பில் மார்க் பண்ணிக்கலாம். அந்த மேல் கோட்டோட மார்க் பண்ணணும். இதே போல் அப்படியே மார்க் பண்ணி ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி அப்படியே ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதே போல் அப்படியே ரவுண்ட் ஷேப் கொடுத்துட்டு அடுத்து ஃப்ரண்ட்டு உயரம் இப்போ 40 இன்ச் பாடி சுற்றளவு, ஹைட்டு வந்து 15.5 இன்ச் இருக்குது. இவங்களுடைய ஃப்ரண்ட்டோடைய இறக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சது போக நான் சரியாக வந்து 13.5 இன்ச் அளவு வைக்கிறேன். 13.5 இன்ச் அளவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கும் தையலுக்கு தள்ளி கீழே கொஞ்சம் மார்க்கும் பண்ணிக்கிறேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து அப்படியே ஒரு கோடு. இதே நீங்கள் ஏஜுக்கு தகுந்தபடி வந்து இதை இறக்கி வெட்டுங்க. இதே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு 40 வயசு இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ ஒரு 20 வயசு அது இல்லாத பார்த்தீங்கன்னா ஒரு 22 23க்குள்ளெல்லாம் நீங்கள் ஃப்ரண்ட்டை ரொம்ப இறக்கிறாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மார்பகம் வந்து சரிவாக இருக்க மாதிரி இருக்கும், சரி வராது. அதனால் அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்தபடி நம்ம ஃப்ரண்ட்டோட இறக்கத்தை அதிகப்படுத்தணும். இப்போ இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 1.5 இன்ச் கம்மி பண்ணி இந்த இடத்துல இருந்து ஒரு 2 இன்ச் கம்மி பண்ணுறேன். இவங்க நல்லா கப் ஷேப் வந்து நல்லா ஷார்ப்பாக கேட்டிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு முன்பக்கம் 2 இன்ச் வந்து கம்மி பண்ணி சைடில் 1.5 இன்ச் கம்மி பண்ணியிருக்கேன். இப்படி நீங்கள் கம்மி பண்ணி மார்க் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் நீங்கள் வந்து 1.5 1.5 இன்ச்சு கம்மி பண்ணுறதை விட இந்த ஃப்ரண்ட்டுக்கிட்ட வந்து 2 இன்ச்சு கம்மி பண்ணி சைடில் வந்து 1.5 இன்ச்சு கம்மி பண்ணி நீங்கள் கப் ஷேப் வந்து டாட் பிடிச்சு பாருங்களேன், செம்ம ஷார்ப்பாக இருக்கும். இப்போ இந்த பாயிண்ட் இருக்குங்களா, இந்த பாயிண்டில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. இங்கேருந்து ஒரு 1.5, இந்த இடத்துல இருந்து ஒரு 1.5, அப்போ 3 இன்ச்சு. அப்போ இந்த பாயிண்ட்லேருந்து சரியாக டாட்டோடைய மெயின் டாட்டோடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3.25 இன்ச் அளவு வைக்கிறேன். தையலுக்கும் சேர்த்து 3.25 இன்ச் அளவு வச்சுக்கிறேன்.
இப்போ 13.5 இன்ச் வந்து ஃப்ரண்ட்டோடைய உயரம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தையலுக்கும் சேர்த்து மெயின் டாட்டுடைய உயரம் 3.25 இன்ச் அளவு வச்சுக்கலாம். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இடையில வர டாட்டு 6 வருது. 6ல் பாதி 3 இன்ச் அளவு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு டவுட்டுன்னா இந்த இடத்துல இருந்து இப்படி ஷோல்டர்லேருந்து மெயின் டாட் அப்படியே சென்டராக ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா டாட்டும் குறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல இருந்து சரியாக ஒரு 1.5 இன்ச் கம்மி பண்ணி ஒரு மார்க் பண்ணுங்கள். சென்டராக அப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்ல இருந்து இப்படி அளவு வைங்க. இங்கேயும் 1.5 இன்ச் கம்மி பண்ணணும், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு இந்த டாட் மார்க் பண்ண ஈஸியாக இருக்கும் இதே போல் கோடு போட்டுட்டிங்க அப்படின்னா. இப்போ அடுத்து ஆம்கோல் டாட்டு. இந்த ஆம்கோல் டாட் வந்து மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி மார்க் பண்ணணும். இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் கம்மி பண்ணி இப்போ இந்த பாயிண்ட் தெரியுதுங்களா, இந்த பாயிண்ட்லேருந்து அப்படியே ஒரு மார்க்கு. இப்போ இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி வர வர கம்மியாக கொண்டு வரணும் நீங்கள் டாட் பிடிக்கும் பொழுது. இப்போ 3 டாட் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ப நீங்கள் இந்த ஃப்ரண்ட்டை மட்டும், நம்ம நிஜமாலுமே சொல்கிற ஃப்ரண்ட்டை மட்டும் ரொம்ப இறக்கி கட் பண்ணிட்டீங்கனாலும் கப் ஷேப் அமுக்கமாக ஆயிரும். நீங்கள் கிராஸ் கட்டிங் பீஸே நீங்கள் கட் பண்ணனா கூட ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்னங்க கிராஸ் பீஸுங்கிறீங்க, ஆனால் பார்க்கும் பொழுது சாதா நார்மல் ப்ளவுஸ் மாதிரியே தைச்சி கொடுத்துருக்கீங்க அப்படிம்பாங்க. அப்போ காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து இப்போ 13.5 இன்ச்சு 14 இப்படிலாம் ரொம்ப இறக்கி கட் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து முன்னாடி வந்து கப் ஷேப் ஷார்ப்பாக வராது. அதனால் அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்தபடி அதை இறக்கி கட் பண்ணுங்கள். இதே நீங்கள் ஒரு 38 இன்ச்சு சைஸ் உள்ள ப்ளவுஸ்லாம் கட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டோடைய உயரம் வந்து சரியாக 12 இன்ச்சு வச்சிங்கனாவே போதும். அப்போ நீங்கள் 13 இன்ச்சில் இறக்கி 13.5 வச்சிங்கனாலும் அவங்களுக்கு கப் ஷேப் வந்து இறங்கி வர மாதிரி இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் அடையாளத்துக்காக கட் பண்ணிக்கிறேன். டாட் பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் அடையாளத்துக்கு கட் பண்ணிவிட்டு அடுத்து இப்போ பட்டி கிளாத்து. இப்போ பட்டி கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா இதே போல் இப்படி வச்சுக்கிங்க. பேக் பார்ட்டு மேலே இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை இதே போல் வைங்க. இதே போல் வச்சு பார்த்துட்டு இப்போ இந்த பேக் பார்ட் மடிச்சடிக்க அடிப்பாட்டை மடிச்சடிக்க கோடு தெரியுது பாருங்கள், அதுலேருந்து எனக்கு 3.5 இன்ச் வருது ஃப்ரண்ட்டோடைய உயரம். சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியாக 3 இன்ச் வருது. இங்கேருந்து 3.5, இந்த இடத்துல இருந்து 3 இன்ச் வருது. அப்போ இந்த அளவை நோட் பண்ணி நம்ம பட்டி கிளாத் கட் பண்ண வேண்டியதான். இப்போ இந்த பட்டி கிளாத் அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த ஃப்ரண்ட்டோட அகலத்தை விட கொஞ்சம் கம்மி பண்ணியே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரண்ட்டில் நம்ம டாட் பிடிப்போங்கள்ல, அதனால் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் 1 இன்ச் கம்மி பண்ணிக்கிங்க.
அடுத்து ஒரு ஸ்கேல் அளவு வச்சு இதே போல் நான் மார்க் பண்ணுறேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இவங்களுக்கு முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 3.5 இன்ச் வருது. அப்போ இந்த கோட்டில் இருந்து நான் என்ன பண்ணுறேன்னா சரியாக 3.5 இன்ச் அளவு வைக்கிறேன். 3.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து தையலுக்கு 1/2 இன்ச்சு, அடுத்து சைடில் இங்கேருந்து 3 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக ஒரு 1/2 இன்ச் மேலே. இப்போ இவங்க நல்லா கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக வேணுங்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பட்டி வந்து நல்லா சேஃப் கொடுத்து கட் பண்ணணும். அப்போ இந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டை இப்படி எடுத்து போடுங்க. இப்படி எடுத்து போட்டு அந்த கோடு தெரியுதுங்களே, நான் 3.5 இன்ச் எல்லாம் தையலுக்கு விட்டேன் பாருங்க, அந்த கோட்டு மேலேயே இப்படி வைக்கணும். இதே போல் வச்சு இப்படி சேஃப் கொடுங்க.
Ethane
அவ்வளோதான். இப்படி நீங்கள் சேஃப் கொடுத்து பட்டி கிளாத் கட் பண்ணி நீங்கள் வந்து டாட்டும் பிடிச்சி ஜாயின் பண்ணும்பொழுது கப் ஷேப் நல்லா எடுப்பாக தெரியும்.
CH3 1 CH
ஒரு சிலர் கப் ஷேப் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்லேயே அமுக்கமாக இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்க. அவங்களுக்குலாம் இதே போல் நீங்கள் பட்டி கிளாத் வந்து கட்டிங் பண்ணி தைச்சி கொடுங்க, பக்காவாக இருக்கும். இப்போ பட்டி கிளாத் கட் பண்ணியாச்சுங்களா. அடுத்து இந்த நெக் பீஸ் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து நமக்கு கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இதில் ரெண்டாக கட் பண்ணிக்குவோம்.
ஈத்தர் ஈத்தர் கார்பாக்சி
இதை இது போல் இடையில கட் பண்ணிக்கலாம்.
கார்பாக்சி
இதே வி பட்டி தைக்கும் பொழுது மட்டும் இன்னொரு பீஸ் கொடுத்துக்குங்க. டபுள் பீஸாக கொடுத்து தைச்சா நமக்கு வி பட்டி வந்து கிளியாமல் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நெக்குக்கும் அப்படி தான் கிராஸில் நல்லா வருதா நீண்டு கொடுக்குதான்னு பார்க்கணும். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கிராஸில் கட் பண்ணணும். நம்ம கழுத்து இறக்கத்துக்கு தகுந்தபடி நீங்கள் 3 பீஸு 4 பீஸு அதுக்கு தகுந்தபடி கட் பண்ணிக்கலாம்.
A plus 1 A
இப்போ இந்த அகலம் 1 இன்ச் வர மாதிரி கட் பண்ணிக்கிங்க.
NaOH
இப்போ நான் ஒரு 2-3 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
CaO delta CaO by delta
இப்போ கட் பண்ணிவிட்டு நல்லா இழுத்து பாருங்கள், நல்லா நீளுதா அப்படின்னு பார்க்கணும்.
H A2.
இன்னொரு பீஸ் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்படி நீளணும், இப்படி லப்பர் மாதிரி நீளும். நீங்கள் இழுத்து பார்க்கும் பொழுதே கிராஸாக இருந்துச்சுன்னா நல்லா நீளும். அவ்வளோதாங்க ப்ளவுஸ் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும். ஒரு சில அளவுகளை நம்ம புரிஞ்சு கட் பண்ணோம். நாம கட்டிங் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டிங் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுன்னா இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.
O O 1 A.